Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். என்னை பலத்தால் இடைகட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். செவ்வைப்படுத்துகிறவர் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் தாங்கள் போகிற வழியானது நேர்த்தியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். தாங்கள் போகிற வழியானது சரியான பாதையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவல் கொண்டிருப்பவர்களாய் காணப்படுவார்கள். தாங்கள் போகிற வழியிலே எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். உலக பிரகாரமாய் இதை ஒவ்வொரு மனிதர்களும் தங்கள் வாழ்க்கையிலே பயன்படுத்துவதுண்டு. ஆனால் அதே நேரத்திலே வேதம் அழகாய் சொல்லுகிறது, என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே என்பதாக. இன்றைக்கு மனிதர்கள் தங்களுடைய வழிகளை சரியாய் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆனால் பல நேரங்களிலே அவ்வாறு நடப்பதில்லை. வழிகளிலே முட்கள் காணப்படுகிறது, வழிகளிலே கற்கள் காணப்படுகிறது, வழிகளிலே பிரச்சனைகள் காணப்படுகிறது. எவ்வளவோ போராடி பார்த்தாலும் அதை தீர்க்க முடியாதபடி இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துகிறவர் என்பதாக. அவர் ஒருவரே செவ்வைப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையின் பாதையானது ஆசீர்வாதமாக காணப்படுகிறது. இந்த காலவேளையிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எதையெல்லாம் செவ்வைப்படுத்துகிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளை எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது. இங்கே பார்க்கும்போது முதலாவதாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதை செவ்வைப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது விழுந்து போன காரியங்களை மறுபடியுமாய் சீர்படுத்தி செவ்வைப்படுத்துகிறார். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையின் பாதையானது இதோடு முடிந்தது என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். விழுந்து போன சூழ்நிலைகளிலே நாம் காணப்படுகிறோம். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் செய்கிற காரியம் என்னவென்றால் அதை மறுபடியும் சீர்படுத்தி தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வழியை செவ்வைப்படுத்துகிறார். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பாதையானது சரியாய் இல்லாதபடி காணப்படலாம். உங்களுடைய வழிகளானது விழுந்து போனதாய் காணப்படலாம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் செவ்வைப்படுத்துகிறவராக காணப்படுவார். இனி இதை சீர்படுத்த முடியாது என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இனி இதை சரிப்படுத்த முடியாது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, விழுந்து போன காரியத்தை என் தேவன் சீர்தூக்கி அதை செவ்வைப்படுத்தி நம்மை நடத்துகிற தேவனாய் காணப்படுவார். இரண்டாவதாக எதை என் தேவன் சீர்படுத்துகிறார், எதை என் தேவன் செவ்வைப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பாதைகளை செவ்வைப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா விதமான பாதைகளையும் நேர்த்தியாய் மாற்றுகிற தேவனாய் காணப்படுவார். பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவனாய் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே அவர் காணப்படுவார். அதற்காக நாம் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்தும் இங்கே நாம் பார்க்கிறோம். நாம் போகிற வழிகளில் எல்லாம் அவரை நினைத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே நாம் போகிற பாதையானது சுய எண்ணங்களின் மூலமாக, சுய சித்தத்தின் மூலமாக, மனிதர்களின் ஆலோசனைகளின் மூலமாகவே போய்கொண்டிருக்கிறது. அது நிமித்தமாய் நம்முடைய பாதையானது சரியில்லாதபடி காணப்படுகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, நம்முடைய பாதையை என் தேவன் செவ்வையாய் மாற்ற வேண்டும் என்றால் அவரையே நம்முடைய பாதைகளில் நினைத்து கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக என் தேவன் பாதைகளை செவ்வைப்படுத்துகிறார்.
மூன்றாவதாக எதை என் தேவன் செவ்வைப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக என் தேவன் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிறார். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யோசிக்கிற காரியம் என்னவென்றால், என்னுடைய வழிகள் எல்லாம் கோணலாய் காணப்படுகிறதே என்று சொல்லி, போகிற பாதைகள் எல்லாம் கோணலாய் இருக்கிறதே என்று சொல்லி, எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் நடைபெறாமல் போகிறதே என்று சொல்லி பல நேரங்களிலே யோசிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, என் தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பதாக போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிறார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் செவ்வைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். உன்னை பலத்தால் இடைகட்டி உன் பாதைகளை எல்லாம் உன் வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். அவர் எதையெல்லாம் செவ்வைப்படுத்துகிறார் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக விழுந்து போன காரியத்தை அவர் சீர்படுத்தி செவ்வைப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். இரண்டாவதாக நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறார். மூன்றாவதாக கோணலானவைகளை அவர் செவ்வைப்படுத்துகிறார். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் செவ்வைப்படுத்த வேண்டும் என்றால் தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணித்தவாறு அவரையே சார்ந்து கொண்டு அவரையே நம்பி ஜீவிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீரே செவ்வைப்படுத்துகிறவர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் விழுந்து போன காரியங்களை நீர் செவ்வைப்படுத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். போகிற பாதைகளை செவ்வைப்படுத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். கோணலானவைகள் எல்லாவற்றையும் செவ்வைப்படுத்தி உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே உங்கள் வழிகள் எல்லாவற்றையும் செவ்வைப்படுத்துகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.